ஹலோ குழந்தைங்களா, welcome back to kids world reading writing YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு, அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவிலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மெய்யெழுத்துக்கள் பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இருக்குது. ஸோ மெய்யெழுத்துக்கள்னால் எப்படின்னா, இந்த தலை மேலே புள்ளி வச்சு வர்றது எல்லாமே நம்ம மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாங்க நான் உங்களுக்கு அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எப்படி வந்து டூ லைன்ஸை ஃபாலோ பண்ணி எழுதணுங்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ வாங்க மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் உள்ள எழுத்து வந்து பார்த்திங்கன்னா இக்கு. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? இக்கு. அடுத்து உள்ளது இங்கு. என்ன எப்படி சொல்லுவோம்? இங்கு. அடுத்து இச்சி. எப்படி சொல்லுவோம் சொல்லுங்க? இச்சி. அடுத்து உள்ளது இஞ்சி. அதை எப்படி சொல்லுவோம்? இஞ்சி. அடுத்து இட்டு. எப்படி சொல்லுவோம்? இட். அடுத்து உள்ளது இன்னு. இது வந்து பெரிய இன்னு. எப்படி சொல்லுவோம்? இன் அப்படின்னும். அடுத்து உள்ளது இத்து. எப்படி சொல்லுவோம்? இத். அடுத்து உள்ளது இந்து. எப்படி சொல்லுவோம்? இந்து. அடுத்து உள்ளது இப். இப் அப்படின்னு சொல்லணும். அடுத்து உள்ளது இம்மு. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இம். அடுத்து உள்ளது ஈ. எப்படி சொல்லுவோம்? ஈ. அடுத்து உள்ளது இர். எப்படி சொல்லுவோம்? இர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து உள்ளது இல். லா போட்டு மேலே புள்ளி வச்சா அது வந்து இல். வா போட்டு அதுக்கு மேலே புள்ளி வச்சா அதுக்கு பேர் இவ். அதை எப்படி சொல்லுவோம்? இவ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து உள்ளது இழ். ஆல்ரெடி இந்த தமிழ் அது மாதிரி வர சில பேருக்கு வந்து இந்த இழ் வராது. அவங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா, நாக்கை உள்ள நல்லா மடித்து வச்சு இழ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்து உள்ளது இல். எப்படி சொல்லுவோம்? இல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து உள்ளது இர். என்ன சொல்லுவோம்? இர். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன இன். எப்படி சொல்லுவோம்? இன். இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு ஸ்பீடாக சொல்லி தரட்டுமா? இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, it, இன், இத், இந்து, இப், இம், இ, இர், இல், யு, ரு, இழ், இல், இர், இன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி சப்ரஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.